ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது ருத்ராட்சத்தை பற்றி நான் இன்னைக்கு காத்தால தான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன்ப்பா. அதாவது ருத்ராட்சம் அணிந்திருந்தால் எத்தனை நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவா தயவுப்பட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அண்ட் லைக் ஒன்று போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நீங்கள் தயவு பண்ணி நீங்கள் ஷேர் பண்ணுங்க. சரியா? ருத்ராட்சம் வந்துட்டு முத முத முதல்ல போடும்பொழுது சிவபெருமானோட பாதத்தில் வச்சுட்டு போட்டிருந்தேன்னா சிவபெருமானோட ஆசி கண்டிப்பாக கிடைக்கும் ஒன்று. ரெண்டாவது, சிவபெருமானுடைய இந்த ருத்ராட்சத்தை நம்ம போட்டுக்கொண்டு பூஜை பண்ணினோம்னாக்கா கை மேல பலன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகமும் இருக்கு. ருத்ராட்ச மாலையை நம்ம போட்டுண்டு அதே மாதிரி ருத்ராட்ச மாலையை அவருக்கு சிவபெருமானுக்கு போட்டு நம்ம அலங்காரம் பண்ணினோம்னா கைமேல் பலன் கிடைக்கும் ஒன்று. ரெண்டாவது, நிறைய நன்மைகள் கிடைக்கும். அதுக்கப்புறம் லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு பித்ரு தோஷம் நீங்கும். எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமான ஒன்று பித்ரு தோஷம் நீங்கும். எப்பேற்பட்ட சக்தி பித்தேளா இந்த ருத்ராட்சத்தில். தலைமுறை தலைமுறைக்காக ஒரு சில பேர் வந்து சிவன் கோவிலேருந்து ருத்ராட்சத்தை வாங்கி பூஜை பண்ணிக்கிட்டே இருப்பா பத்தேளா. அவளுக்கெல்லாம் வந்து சிவபெருமான அப்படியே ஸ்வரூபமாகவே அவள் மாறிடுவா அப்படிங்கிற மாதிரியே ஒரு ஐதீகமும் இருக்கு. சரியா? அதாவது வேலனுக்கு சொல்லுவா பார்த்தேளா, வேலுண்டு வினை இல்லை அப்படின்பா பார்த்தேளா. அந்த மாதிரி முருகனுக்கு வேல் இருக்கு அப்படிங்கிற மாதிரி இவளுக்கு அம் அம்மனுக்கு சூலாயுதம் இருக்கு அப்படின்னு சொல்றேன் பார்த்தேளா. சூலாயுதம் சும்மா விடாது அப்படின்னு சொல்லுவா பார்த்தேளா. அந்த மாதிரி சிவபெருமானுக்கு ருத்ராட்சம். இந்த ருத்ராட்சம் நம்ம போட்டுட்டு இருந்தோம்னாக்க நம்மளுக்கு என்ன மாதிரி கெடுதல் நினைக்கப்பட்டவா, இல்லை நமக்கு தீயது பண்றவா, இல்லை தீ வினை பண்றவா, இல்லை செய்வினை பீடை தோஷம் எத்தனையோ இருக்கு. அது அத்தனையும் மாறி இந்த ருத்ராட்சம் நம்ம அதுலேருந்து காப்பாற்றி கொண்டு வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய ஒரு சிறப்பான ஒரு ஐதீகமும் உண்டு. வேற ஒரு எந்த தெய்வத்தோட மாலைகள் இந்த மாதிரி நிறையா இருக்கு பார்த்தீங்களா. ஸ்படிக மாலை, அதுக்கப்புறம் வந்துட்டு துளசி மாலை, அந்த மாதிரி மாலைகள் எல்லாமே வந்துட்டு நம்மளா அந்த ஓட்டையை நம்மளா உருவாக்கணும். பட்சே இந்த சிவபெருமானுடைய ருத்ராட்சத்தில் அந்த ஹோல் பார்த்தேளா, அது நம்ம போட்டுக்கிற மாதிரி மனிதர்களுக்காகவே உருவாக்கப்பட்டது பட்டது அந்த மாதிரி இருக்கு. உங்களுக்கே இதை பார்த்தா தெரியும். ரெண்டு பக்கமும் அழகா துளை இட்டா மாதிரியே இருக்கு பார்த்தேளா. இது போட்டுக்கிறதுக்காக இயற்கையாகவே அது தெய்வம் கொடுத்த ஒரு வரப்பிரசாதம் அந்த மாதிரியே நம்மளும் நினச்சிக்கலாம். அதுக்கப்புறம் இதையே நீங்கள் கொஞ்சம் ஒரு நாளோ ஒரு ரெண்டு மணி நேரமோ இல்லை அரை நாளோ அதை வந்துட்டு ஒரு நல்ல வெள்ளத்தில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த வெள்ளத்தை நீங்கள் குடிச்சேன்னாக்க அதனுடைய இந்த மெடிசன் தன்மை அந்த மாதிரி அசோதம் மாதிரி இது அது அப்படியே அதில் இறங்கி நம்ம வந்துட்டு வாந்தி, அதுக்கப்புறமா அந்த இருமல், சக்கரை வியாதி, ப்ரெஷர், அதாவது இந்த மாதிரி ஒரு சில வியாதிகளுமே நீங்கும் அப்படிங்கிற மாதிரி ஆய்வுகள் சொல்றது. நம்ம வந்துட்டு மனசை கட்டுப்படுத்தி கொண்டு வரக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த ருத்ராட்சத்திற்கு உண்டு. அதுக்கப்புறம் நினைவாற்றலும் நிறையாவே இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றா. நினைவாற்றல் நிறைய இருக்கு அப்படின்னா நம்ம வந்துட்டு ஆற்றுலையும் சரி, இல்லை நம்ம வேலை பண்ற இடத்துலையும் சரி, நமக்கு வந்துட்டு ஒரு பிரச்சனைகள் எதுவுமே இல்லை, எனக்கு அது மறந்து போயிடுது, I'm sorry அப்படின்னு சொல்லி இன்னொருத்தர்கிட்ட நம்ம எஸ்கியூஸ் கேட்காத மாதிரி ரொம்ப சந்தோஷமா வேலை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியும் இருக்கு.
இதுலேயே வந்துட்டு ஒரு முகத்திலிருந்து இருபத்தேழு வரைக்கும் முக ருத்ராட்ச முகம் இருக்குது. அதை பற்றி நம்ம தனியாக இனி ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அதாவது ருத்ராட்சத்தை வந்துட்டு ஆண்களும் போட்டுக்கலாம், பெண்களும் போட்டுக்கலாம், அதுக்கப்புறம் வந்துட்டு குழந்தைகளும் போட்டுக்கலாம், பெரியவாளும் போட்டுக்கலாம். அதுக்கு பெண்களுக்கு மட்டும் ஒரு சில வரமுறைகள் இருக்குது. அதை தனியாக ஒரு வீடியோவில் நம்ம அப்புறமா பார்க்கலாம். கங்கையில் குளிச்சாதான் புண்ணியம் ரொம்ப நல்லது, பாவமெல்லாம் போகும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்லுவா. ஜென்ரலாகவே இந்த ருத்ராட்சம் நம்ம போட்டுட்டோம்னாக்க நம்ம செஞ்ச பாவம் எல்லாம் போய் நமக்கு புண்ணியம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகமும் இருக்கு. இந்த ருத்ராட்சத்துல இத்தனை விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறதே கொஞ்சம் கொஞ்சமா நான் உள்ள போய் நமக்கு பார்த்தாதான் எல்லாமே தெரியறது. உங்களுக்கு வந்து லக்ஷ்மி கடாட்சம், பெண்கள் இதை போட்டுட்டோம்னாக்க மாங்கல்ய பாக்கியம் கிடைக்கும், லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும், தொழில் விருத்தி கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நமக்கு நடந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகமும் இருக்கு. அதாவது தீயவர்களுடைய தாக்குதல்கள் இருந்து நம்மளை அப்படியே காப்பாத்தி இது கொண்டு வரும். அதாவது தெய்வம் வந்து விஷத்தை அவர் குடிச்சு நமக்கு நல்லது கொடுக்குறார் பத்தியெல்லாம். அந்த மாதிரி ருத்ராட்சத்தை நம்ம போட்டுட்டோம்னாக்க நமக்கு அத்தனை நல்லதும் வந்து கெடுதல் எல்லாம் அவர் ஏத்துன்றுவார் அப்படிங்கிற மாதிரி. ஜென்ரலா நீங்க ஓவராலா பார்த்தேன்னாக்க இந்த ருத்ராட்சம் நமக்கு ஒரு ஆயுதம் மாதிரி கூடவே வரும். நீங்க வந்துட்டு ருத்ராட்சம் மணியாவும் போட்டுக்கலாம். இல்லை நான் வந்துட்டு கொஞ்சம் யங்கா இருக்கேன், எனக்கு இந்த மாதிரி பெருசாக போட்டுட்டு போனால் சங்கடமா இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சேன்னாக்க ஒரு ருத்ராட்ச மணியை அழகாக எடுத்து உங்கள் சட்டைக்குள்ளே நீங்கள் வச்சுருங்கோளேன், அது உங்கள் மேலே பட்டாலே போதும். இல்லை சின்னதாக கழுத்தை ஒட்டி நீங்கள் போட்டுட்டாலும் பரவாயில்ல. ருத்ராட்சம் வந்து ஆக்சுவலாக வந்துட்டு இந்த தொண்டை குழியில் நிற்கிற மாதிரி பார்த்துக்கணும்பா. இந்த இடத்துல இருக்கிறது ரொம்ப நல்லது. இன்னொன்று நம்ம செஸ்ட்டுக்கு கீழே இங்கே தொடுற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி உடம்புல படுற மாதிரி போட்டுட்டான்னா ரொம்ப விசேஷம். இது வந்துட்டு ராத்திரி படுத்துக்கும் போது நீங்கள் கழட்டி வச்சிடலாம். ஜென்ரலாக வந்துட்டு இவர் நீங்கள் மகாபெரிவாள் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் ஏகப்பட்ட ருத்ராட்ச மாலையை போட்டுக்கிட்டு உட்காந்துருப்பார். ஏன்னா சிவ பழம் அல்லவா அவர், கருணை கடல். சிவனும் அவரும் ஒன்று, அர்த்தநாரீஸ்வரர் மாதிரி தான் அவரும். ஏன்னா அப்பேற்பட்ட மனித கடவுள் அவர். அவர் வந்துட்டு இந்த ருத்ராட்சத்தை பற்றி ஒரு கதையே சொல்லியிருக்கார். நம்மளுடைய மதுரை சோமு இருக்கார் பத்தியெல்லாம், நம்ம பாட்டெல்லாம் பாடுவார். அவர் வந்துட்டு அவருக்கு வெண்குஷ்டம் லூகோடர்மான்னு ஒரு வியாதி ஒன்று வந்தது. இவர்கிட்ட போய் தான் அழுதாராம், கச்சேரிக்கெல்லாம் நான் போகிறேன், எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி. அப்போ இவர் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னாக்கா ருத்ராட்ச மாலையை தான் கழுத்துல இருந்து எடுத்து அவர் கழுத்துல போட்டிருக்கார். இப்போ வரைக்கும் வந்ததுக்கு நேக்கு ஒன்றும் பண்ண முடியாது, இனிமேலும் உன் உடம்புல இந்த வெண்குஷ்டம் பரவாம இருக்கும், நீ கவலைப்படாம போ அப்படின்னாராம். அவர் சொன்ன அன்னியிலிருந்து அவருடைய உடம்பில் அது பரவினதோட நின்று போயிடுத்தே தவிர அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா வரவே இல்லை. இந்த ஒரு எக்ஸாம்பிளே போதும் இந்த ஒரு ருத்ராட்சத்திற்கு எத்தனை பவர் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு. தயவு பண்ணி என்ன பிரச்சனை இருந்தாலும் ஒரு ருத்ராட்சத்துல நீங்க உங்க உடம்புல படுற மாதிரி மாலையாகவும் நீங்க போட்டுக்கலாம். அப்படி இல்லை ஏதாவது ஒரு உடம்புல ஒரு ரூபத்துல இது இருக்கா மாதிரி உடம்புல படணும், அந்த மாதிரி நீங்க ஒட்டின்னு போயிட்டேனாக்க வச்சுக்கின்ற உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமுமே இல்லாம ஒரே நாளையில என்னைக்கு நீங்க அந்த ருத்ராட்சத்தை நன்னா அவரை வேண்டின்ற அதை பாதத்தில் வச்சுட்டு, சிவபெருமானுடைய பாதத்தில் வச்சுட்டு அதை நீங்கள் எடுத்து உங்கள் இதில் கட்டிக்கிட்டு போறீங்களோ, கண்டிப்பான முறையில் அன்னையிலேருந்தே உங்களுக்கு ஒரு மாற்றம் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா நான் ரொம்ப நாளாக இதை போட்டுக்கிட்டு இருக்கேன். ஒரு சில நாளைக்கு இது எடுத்துன்னு போக மிஸ் பண்ணிட்டேன்னா என்னமா ஒரு பிரச்சனை இருக்கா மாதிரி ஒரு சைக்கலாஜிக்கலாக ஒரு ஃபீலிங் வந்துடும். ஐயோ தெய்வமே, இன்னைக்கு நம்ம இதை கொண்டு போகலையே அப்படின்னு நான் எண்ணிப்பேன். ஏன்னா இந்த மாதிரி எல்லாருக்கும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. எல்லாருமே இந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரணும், ரொம்ப நன்னா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பதிவையே நான் போடுறேன். ஜெய் மகாபெரியவா சரணம். ஜெய் குருப்யோம் நமக. நமச்சிவாய ஓம். நாதன் தான் வாழ்க, இமைப்பொழுதும் நீங்காதான் தாழ் வாழ்க. ஏன்னா அவருக்கு சிவபெருமான் மாதிரி ஒரு ருத்ரம், மகாருத்ரம், அதிருத்ரம்ங்கிற மாதிரி அவரை மாதிரி ஒரு கொடுக்கும் தெய்வமும் கிடையாது, காக்கும் தெய்வமும் கிடையாது. அவர் நன்னா மனசார நீங்கள் வேண்டிக்கோங்கோ. ஒரு ருத்ராட்ச மாலையையோ இல்லை மணியையோ வாங்கி முந்தின நாளைக்கு அவர் பாதத்தில் வச்சுட்டு விளக்கேற்றிட்டு போட்டுக்கோங்க. உங்கள் கஷ்டமெல்லாம் தெரிச்சு ஓடி போயிடும்.